ஆண்டுகளுக்கு முன்னாடி அரிஸ்டாட்டில் சொல்கிறான், எவன் ஒருவனுக்கு கீழ்ப்படுகிற தன்மை எவனிடத்தில் இருக்கின்றதோ அவனுக்கே தலைவனுக்கான தகுதி இருக்கிறது என்கிறான். ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல். இரண்டாவது தகுதி அவன் சொல்கிறான் டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை. எவர் ஒருவருக்கு சகிப்புத்தன்மை எவரிடத்தில் இருக்கின்றதோ அவருக்கே தலைவருக்கான தகுதி இருக்கிறது அப்படிங்கிறான். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆதி சிந்தனையாளன் வரிசையில் வந்தவன் அவன் சொல்கிறான், உங்களில் இருவராக இருந்தாலும் உங்களில் மூவராக இருந்தாலும் நீங்கள் ஒருவரை தலைவராக நியமித்துக் கொள்ளுங்கள். நபிகள் பெருமானார், நீங்கள் இருவராக இருந்தாலும் நீங்கள் மூவராக இருந்தாலும் அதில் ஒருவரை நீங்கள் தலைவராக நியமித்துக் கொள்ளுங்கள். நபிகள் பெருமானார், அவர் மீது இறைவன் சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். எவன் ஒருவன் தலைவனாக வர விரும்புகிறானோ அவன் அடிமட்ட கடைநிலை பணிய செய்ய பணி செய்ய கடமைப்பட்டவன். பைபிள். தலைவனாக நீ வர விரும்புகிறாயா, நீ முதல்ல தொண்டனா இரு. பணி செய்ய எவன் கடமைப்பட்டவனோ அவனே தலைவனுக்கான தகுதி உடையவன். ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றார் பைபிள்ல. அப்ப தலைமை பண்புங்க ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா தலைவர்களும் எல்லா தலைவர்களும் அவனை பின்பற்றக்கூடியவர்களை தொண்டர்களாக மாற்றினார்கள். அண்ணன் சீமான் மட்டும்தான் அவனை பின்பற்றக்கூடிய அத்தனை தம்பி தங்கைகளையும் தலைவனாக உருமாற்றி இருக்கிறான். அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், be leader or be with a leader. தலைவனாக இரு, இல்லையில் தலைவனோட இரு.